குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஒரு காலத்தில் ராஜஸ்தான், பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற வட மாநிலங்களில் குழந்தை திருமணங்கள் அதிக எண்ணிக்கையில் நடந்தன. அந்த பட்டியலில் தமிழகம் உட்பட தென் மாநிலங்கள் முன்னிலை வகிக்கும் அதிர்ச்சி தகவல் வெளிவந்துள்ளது. குழந்தை திருமணங்களுக்கு காரணமாக இருப்பவர்கள் மீது மாநில அரசுகள் தகுந்த நடவடிக்கை எடுப்பதில்லை என கூறி தனியார் தொண்டு நிறுவனம் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்துள்ளது. இந்த வழக்கை தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான பெஞ்ச் விசாரிக்கிறது. நாட்டில் கடந்த மூன்று ஆண்டுகளில் நடந்த குழந்தை திருமணங்கள் மற்றும் அதன் மீதான நடவடிக்கைகள் குறித்த விவரங்களை கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் கோர்ட்டில் தாக்கல் செய்தார். அதில் கூறப்பட்டுள்ளதாவது: நாட்டிலேயே அதிகபட்சமாக தமிழகத்தில் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு குழந்தை திருமணங்கள் நடந்துள்ளது. அதற்கு அடுத்தபடியாக கர்நாடகாவில் எட்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி எட்டு, மேற்கு வங்கத்தில் எட்டாயிரத்து முன்னூற்று இருபத்தி நான்கு, தெலுங்கானாவில் நான்காயிரத்து நானூற்று நாற்பது, ஆந்திராவில் மூன்றாயிரத்து நானூற்று பதினாறு குழந்தை திருமணங்கள் நடந்துள்ளன. அசாம், மகாராஷ்டிரா, குஜராத், உத்தரப்பிரதேசம், ஹரியானா மாநிலங்கள் அடுத்தடுத்த இடங்களில் உள்ளன. எனினும் குழந்தை திருமணங்களை செய்து வைத்தது தொடர்பாக வெகு சிலர் மீதே எஃப் ஐ ஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது என அதில் கூறப்பட்டுள்ளது. குழந்தை திருமணங்களை நடத்துபவர்கள், அதற்கு துணையாக இருப்பவர்கள் மீது அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுப்பதில்லை. பல மாநிலங்களில் குழந்தை திருமண தடுப்பு அதிகாரியாக மாவட்ட கலெக்டர், துணை கலெக்டர், தாசில்தார்கள் உள்ளனர். அவர்கள் இந்த பணியை கூடுதல் சுமையாக கருதுகின்றனர். இதனால் குழந்தை திருமணங்களை தடுக்க முடியாத நிலை உள்ளது என வழக்கு போட்ட தொண்டு நிறுவனம் கூறியது. கல்வி அறிவு விழிப்புணர்வு மூலம் குழந்தை திருமணங்களை தடுக்கலாம் என கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் தரப்பில் எடுத்துரைக்கப்பட்டது. இதை ஏற்ற நீதிபதிகள் குழந்தை திருமணத்தை ஒழிக்க எவ்வகை நடவடிக்கைகள் தேவை என்பதை ஆராய்ந்து அதற்கு ஏற்ப மத்திய மாநில அரசுகளுக்கு கோர்ட்டு வழிகாட்டும் என கூறினார்.